எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்பா தான் முத குரு. இது உங்க அப்பா வயசு வைக்கிறதுக்காக எடுத்ததா? சரி, யூஸ் மீ, யூஸ் மீ. ஒரு இடத்துல 10 பேர் உட்காந்து ஒருத்தர் பாட இருக்கிறார், அதை ஏன் நம்ம எல்லாம் கத்துக்கிறோம்? இந்த அதெல்லாம் வந்து 150 வருஷம் தான் ஆச்சு. நம்ம காட்டுக்குள்ள இருக்கும்போது நம்மளுக்கு யாரு குரு? தந்தை தான். அது வாயை திறந்து சொல்ல மனசுக்குள்ளேயே அப்பான்னு எப்படி எனக்கு கேட்குமா?
அப்பா.
இப்போ இங்கேருந்து சென்னிமலையை போகிறோம். இந்த சென்னிமலைக்கு போனோம்னா கனிகள்லாம் கிடைக்கி அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவர் அப்பா. இப்போ ஒரு விவசாயம் பண்ணி சொல்லி கொடுத்தது நம்ம அப்பா.
அப்பா.
நம்ம தாத்தனும் சொல்லி கொடுத்துருப்பாரு, அப்பாவும் சொல்லி கொடுத்துருப்பாரு. தந்தையுடைய ஒரு பகுதி தான் நாம. நீ இறப்பதே இல்லை. உன் உயிரணுக்கள் வந்து உயிரோடு இருக்க வரைக்கும் தான் உனக்கு குழந்தைன்னு ஒன்று உண்டாகுது. உன் உடல் இறப்பதே இல்லை. உன் தகப்பன் தான் நீ, உன் மகன் தான் நீ. எல்லாம் ஒரு ஜெராக்ஸ், ஒரிஜினல் காப்பி இருக்குது. அது அப்படியே ஜெராக்ஸே எடுத்துக்கிட்டு இருக்கு. உன் மனைவியோட அணு உன்னோட அணு என்ன ஆகுது? டபுள் ஜெராக்ஸ் எடுத்துக்குது. மிக்ஸ் ஆகி இந்த பக்கம் கலர் பிரிண்ட்டு, இந்த பக்கம் black and white. Colour print உன்னோட மனைவின்னு வச்சுக்கா, இந்த பக்கம் பிளாக் அண்ட் ஒயிட் நீ, ஒரே பேப்பர். அதுதான் உன் மகன் உன் மகள். தகப்பன் உன்னில் இருக்கும் ஒரு அங்கம், முதல் கடவுள். எனக்கு எங்க அப்பா தான் குருநாதர் எல்லாத்துக்கும்.